அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். நம்மளுடைய சேனல்ல எண்ணற்ற ஆன்மீக தாந்திரிக ஜோதிட சூட்சம பரிகாரங்களை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. வருகிற ஆடி அமாவாசை அன்று பித்ரு தோஷம் நீங்க, முன்னோர் சாபம் நீங்க, ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். நினைத்த எதுவுமே நடக்க மாட்டிக்கா, ஏன் வாழ்றோம் அப்படிங்கிற மனநிலையில இருக்கீங்களா? ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வசதிகளும் இருக்கும், ஆனா வாழ்க்கையில ஈடுபாடு இருக்காது. ஒரு சிலருக்கு வாழணும்னு ரொம்ப ஆசையா இருக்கும், ஆனா எதுவுமே ஒழுங்கா நடக்காது. இப்படி இதுல எந்த நிலையில எந்த மனநிலையில நீங்க வாழ்ந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான ஒரு விஷயத்த நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்க தொடர்ந்து செய்யணும். இதற்கு நீங்க முதல்ல நர்சரி கார்டனுக்கு போகணும். போய் திருநீற்று பச்சிலை அப்படின்னு ஒரு செடி இருக்கும். அதிகபட்ச விலை ஒரு முப்பது ரூபாய் இருக்கும். ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு தொட்டியை வாங்கி ஒரு நூறு ரூபாய் செலவு பண்ணி அந்த செடியை கொண்டு வாங்க. எல்லா சீதோஷ்ண நிலையும் தாராளமா வளரும். வளராதும் நீங்க பயப்படவும் தேவை கிடையாது. அந்த செடியை வாங்கிட்டு வாங்க. ஏற்கனவே அந்த செடி எங்க வீட்டுல இருக்குங்க, தாராளமா அதை எடுத்து உபயோகிச்சுக்கலாம். அந்த செடியை உங்க வீட்டுல அடிக்கடி உங்க கண்ணில் படுற மாதிரி இடத்துல முதல்ல வைக்கணும். வச்சுட்டு தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, ஒரே ஒரு அரிசி, ஒரு அரிசி எடுங்க போதும். ஒரு அரிசி எடுத்து ஒரு கண்ணாடி டம்ளர்ல போட்டு அது நிறக்க தண்ணி ஊத்திருங்க. நான் குறைந்தபட்சம் ஒரு அரிசி சொல்லியிருக்கேன், அதுக்கடுத்து நாலஞ்சு எடுக்கணும்னாலும் தாராளமா எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. ஒரே ஒரு அரிசி எடுத்தா கூட போதும் அப்படிங்கிறது ஒரு உதாரணத்துக்கு சொல்லியிருக்கேன். நாலஞ்சு போடுறதா இருந்தாலும் கொஞ்சமா எடுத்து கூட போட்டுக்கலாம், தவறு கிடையாது. அந்த கண்ணாடி டம்ளர்ல போட்டு கண்ணாடி டம்ளர் நிறக்க தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை உங்க தலைமாட்டுக்கு பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. காலையில ஏஞ்ச உடனே அந்த தண்ணியை பாருங்க. பார்த்துட்டு நேரா போய் அந்த திருநீற்று பச்சிலை செடியை பாருங்க. அந்த செடிக்கு அந்த தண்ணீரை ஊத்திடணும். இப்படியே நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மனசு இப்படி இருந்துச்சுன்னா அந்த நிலையானது மாற ஆரம்பிக்கும். அடுத்தது ஜாதக ரீதியா உங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் ரொம்ப அதிகமா இருந்து அதோட வீரியத்தால இது மாதிரி ஒரு பிரச்சனையில நீங்க இருந்தாலும் அதுவும் சரியாக ஆரம்பிக்கும். ரொம்ப எளிமையானதுதான், எளிதாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் தான். இந்த பரிகாரத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். மகா பெரியவா அருளால மாற்றம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஒன்றாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.